VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 20-11-2025 வியாழக்கிழமை காலை 11:37க்கு பிறகு அனுஷம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். எல்லா விஷயமும் சரியாக இருந்தும் ஒப்படைக்க வேண்டிய உங்கள் பொருளை உங்களிடம் ஒப்படைப்பதற்கு தாமதம் ஆகும் இன்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா திடீர் தொந்தரவுகள் இன்று வருகிறது. சற்று விழிப்புடன் இருங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கும் ஒரு தொடக்கம் இன்று நல்லபடியாக நடக்கும், நன்மையை செய்யும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். வீண் சந்தேகத்தால் ஒரு உறவு கெடுவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு, கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடலாலும் உள்ளத்தாலும் நல்லபடியாக உங்களுக்கு உதவி செய்து உங்கள் மனதை ஒரு உறவு கவரும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. வீண் பழி ஏற்படலாம், இதில் கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றிகளை குவிக்கும் நாளாக காட்டுகிறது. போட்டி பந்தயங்களில் வெற்றி.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டியது நேரத்திற்கு வரவில்லை. வரவேண்டியது இன்று வருமா என்றே தெரியவில்லை. குழப்பத்தை ஏற்படுத்தும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ஆசைகள் நிறைவேறும் நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது ஒன்று, கிடைத்தது வேறொன்று. கிடைத்த அந்த வேறொன்றை இன்று நீங்கள் விரும்பித்தான் ஆக வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சிகள் மற்றும் செயல்பாடுகள் நல்லபடியாக நடந்து நல்லவைகளை உங்களுக்கு கொடுக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவை என்று கருதி தேவையற்ற ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது உண்மையான பேச்சின் மூலம் பெற வேண்டிய நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பேச்சில் கவனம் தேவை. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இந்த தத்துவத்தை மனதில் வையுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் நிலை உயரும் நாள். ஒரு பதவி, உயர் பதவி இன்று உங்களுக்கு கிடைக்கலாம்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு, கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். விரய செலவுகள் தண்ணி போல் போகிறது இன்று. அளவுக்கு அதிகமான செலவுகள் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு, கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரயம் ஏதும் இல்லை. ஒரு நல்ல செய்தி வருகிறது. நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மனம் மகிழும்படியான லாபம் கிடைக்கும் நாள். உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களின் ஆதரவும் கிடைக்கும். நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலுக்கே மோசம் என்று ஆகிவிட்டதே என்று நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு ஒரு சில சம்பவங்கள் இன்று நடக்கும், நடக்கலாம், கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில்துறையில் வேலை பார்க்கும் இடத்தில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய உயர்வான முன்னேற்றம் இன்று உங்களுக்கு ஏற்படும். தொழில் விருத்தி உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ஸ்தானத்தில் வேலை விஷயத்தில் ஒரு பின்னடைவு ஏற்பட இருக்கிறது. இந்த பின்னடைவு நீங்கள் காட்டும் தாமதத்தால் ஏற்படும், கவனம்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. என்றோ வந்திருக்க வேண்டிய ஒரு அதிர்ஷ்டம் காலம் தாழ்த்தி இன்றாவது வந்ததே, சந்தோஷம் அடையுங்கள். நண்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.